ராமநாதபுரத்தில் மாவட்ட திமுகதகவல் தொழில்நுட்ப அணியின் வார் ரூம் மாவட்ட கழக செயலாளர் காதர்பாட்ஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் திராவிட மாடல் ஆட்சி நான்கரை ஆண்டுகள் ஆன நிலையில் இன்னும் சில மாதங்களில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த நான்கரை ஆண்டுகளில் திராவிட மாடல் முதல்வர் மு க ஸ்டாலின் மேற்கொண்டு வரும் நலத்திட்டங்கள் முழுமையாக அனைத்து மக்களும் அறிந்து கொள்ளும் வகையில் ராமநாதபுரத்தில் திமுகதகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் வார் ரூம் மாவட்ட கழக செயலாளர் காதர்பாட்ஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ திறந்து வைத்து பார்வையிட்டார். திராவிட மாடல் முதல்வரின் மக்கள் நலத்திட்டங்கள் முழுமையாக மக்களுக்கு அறிந்து கொள்ளும் வகையில் செயல்பட உள்ளது. மேலும் திராவிட மாடல் ஆட்சியை அவநூறுகளை பரப்புவதை தடுக்கவும் அந்த அவநூறு கருத்துக்களுக்கு உடனுக்குடன் பதில் அளித்திடும் வகையில் திமுகதகவல் தொழில்நுட்ப அணியின் நிர்வாகிகள் செயல்பட உள்ளனர். அதிநவீன முறையில் இந்த பணியை மேற்கொள்ள உள்ளனர். நிகழ்ச்சியில் திமுகதகவல் தொழில்நுட்ப அணி மாநில துணை செயலாளர் விஜயா கதிரவன், மாவட்ட அமைப்பாளர் பகவத் சிங் சேதுபதி, துணை அமைப்பாளர்கள் முகவை அக்பர், நரேஷ்குமார், ஜோசப், வசந்த், கண்ணன், கார்த்திக், ஒன்றிய செயலாளர் கே ஜே பிரவீன், பிரபாகரன், ராமநாதபுரம் நகர்மன்ற தலைவர் ஆர் கே கார்மேகம், துணைத் தலைவர் பர்வீன் தங்கம், தொகுதி மற்றும் ஒன்றிய நகர பேரூர் அமைப்பாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.